3, 12, 21, 30 இந்த தேதியில் பிறந்தவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
இந்த ஆதிக்கத்தில் பிறந்தாலே நீங்கள் ராஜாவோட வாழ வைக்கும். இடம் விட்டு இடம் மாறி இருக்கியா மூணாம் எண் ஆதிக்கம் இருக்கும். வெளிநாட்டு தொடர்பா மூணாம் எண் ஆதிக்கம் இருக்கும். இசை அல்லது விளையாட்டு, ஓவியம், இதில் ஒரு ஈடுபாடு உங்களுக்கு உண்டு. அவங்க முன்னோர்கள் சொத்து இருந்தாலும் நான் சுய முயற்சியில் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த மூணாம் எண் ஆதிக்கத்துக்கு உண்டு.
ம்.
பிறருக்கு உதவி செய்யக்கூடியது, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியதில் இவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க. இது இயல்பாகவே இருக்கும். இதை எப்படி நம்ம ஜாதகத்துக்கு கொண்டு வர்றது, இதை நம்ம ஜாதகத்தோடு எப்படி லிங்க் பண்ணுறதுன்னா, இவங்க ஜாதகத்தில் குரு பகவான் அரசியலில் இறங்கினாலும் ஜெயிச்சிருவாங்க, சினிப்பில் இறங்கினாலும் ஜெயிச்சு, எந்த துறையில் போனாலும் அதில் பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடும்.
சொத்து சுகம் இவங்களுக்கு எப்படி நினச்சி? அதே மாதிரி இவங்க இயல்பாகவே ஒரு மனக்கவலையோடு இருக்காங்க இந்த 3ஆம் தேதி பிறந்தவர்கள்.
இவங்களுக்கு என்ன பெரும்பாலும் என்ன கவலை என்ன?
சரி, இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு ஏதாவது சொல்லலாமா?
நெற்றியில் மங்கள சின்னமே, இறையருள் விபூதி மின்னுமே, வாழ்வில் வளம் பொங்குமே, நிம்மதி தங்குமே. பழனி ஸ்ரீ கந்தவிலாஸ். அமிர்தம் போலே பஞ்சாமிர்தம் எங்கள் கந்தனின் அருள் தரும் தேவாமிர்தம். கோடி கோடி நன்மைகளே கூடி வரும் வாழ்வினிலே. பழனி ஸ்ரீ கந்தவிலாஸ், பழனி ஸ்ரீ கந்தவிலாஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். ஸ்ரீ கந்தவிலாஸின் சிவப்பு நிற லோகோவை கவனித்து வாங்குங்கள். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல என்னாச்சி?
அண்ணாச்சி வணக்கம். வணக்கம்.
அண்ணாச்சி, பிறந்த தேதி ரகசியம் பேசிகிட்டு இருந்தோம், நல்லா போயிட்டுருக்கு. 3, 12, 21, 30 இந்த தேதியில் பிறந்தவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
3, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 12, 21, 30, இது எல்லாம் மூணாம் நம்பருடைய ஆதிக்கம்னு பேர்.
ஆமாம் அண்ணாச்சி.
ஒரு தேதியில் பிறந்துட்டாலே அந்த தேதிக்கான குணமும் அங்கே இருக்கும்.
ம்
ஒரு ஆள் பகலில் பிறக்கு, பகலுக்குன்னு ஒரு குணம் இருக்குது. இரவில் பிறக்கு, இரவுலன்னு ஒரு குணம் இருக்குது. ஏர் பொழுதுன்னு இருக்குது, அதுக்கு ஒரு குணம் இருக்குது. உச்சி பொழுதும்பாங்க, அதுக்கு ஒரு குணம் இருக்குது.
ம்
இறங்கு பொழுது, மாலை பொழுது, எல்லாத்துக்கும் ஒரு குணமும் செயலும் உண்டு. அது மாதிரி 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி, இதில் மூணாம் எண் ஆதிக்கம் உள்ள ஒரு அமைப்பு. அப்போ மூணாம் எண் என்ன அப்படின்னா குரு. இப்போ இந்த கேரக்டர் அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும், இயல்பாகவே இருக்கும்.
நம்ம சொல்ல போகிற அந்த கேரக்டர் இயல்பாகவே இருக்கும்.
பொதுவாகவே நான் சொல்லுவேன், இந்த ஆதிக்கத்தில் பிறந்தாலே நீங்கள் ராஜாவோட வாழ வைக்கும்.
ம்
மற்றவங்க உங்களை தலைவனுங்கிற அளவுக்கு உங்களை நடத்தியே தீரும். இது 90% சரியாக இருக்கும். எங்கேயாவது ஒரு 5% மிஸ்டேக் இருந்தால் அதுக்கு வேறு சில அமைப்பு இருக்கும்.
ம் ம்
நம்ம பொதுப்பலன் தான் சரியாக சொல்கிறது. இது வந்து பொதுப்பலன் தான். இவங்களை ராஜா கணக்காக வாழ வைக்கும்.
ம்
மற்றவங்க குருனா ஆசிரியர், ஒரு மதத்துக்கு ஒரு தலைவராக இருந்தாலும் குரு தான். ஒரு இடத்துக்கு தலைமை தாங்கினாலும் அந்த குரு அந்தஸ்து. இவங்களெல்லாம் ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது இவங்களை ஆதரிக்கிற, அது ஆப்போசிட் பார்ட்டினா இவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க, எதிர்ப்புன்னு இல்லை, எதிராக இருக்கிறவங்க, இவங்களை தலைவனவங்க. இப்போ நான் ஒரு 10 பேர் சொல்லிக் கொடுக்கேன், என் மாணவர் எதுக்கு வந்து ஐயா வணக்கம்பாங்க.
ம்.
அந்த ஒரு ஆதிக்கத்தை இந்த இது கொடுக்கும்.
ம். எதிராக இருக்கவங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்கூடாது நம்ம உறவுகள். இப்போ ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கவங்க அந்த மாதிரி சொல்கிறது எதிராக.
ஆமாம், எதிராளின்னா அப்போ நமக்கு வந்து எதிரி கிடையாது.
ஆமாம். ஆ.
அவங்க வந்து எதுக்க வரும்பொழுது ஒரு சல்யூட் அடிப்பாங்க.
ம்.
அந்த ஒரு அந்தஸ்தை இந்த தேதிக்காரங்களுக்கு கொடுத்தே தீரும்.
ம்.
வாழ்க்கையில் ஒரு நாள் அது வந்து உங்களுக்கு வந்தே தீரும். ஒரு தலைமை பொறுப்பு, ஹெல்பிங் மைண்டு இயல்பாகவே இருக்கும்.
ம்.
சிறு பிள்ளையில் அவங்க சிறு பிள்ளையில் டீச்சர் மாதிரி வீட்டு சின்ன மற்ற பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும்.
ம்.
அப்போவுமே அந்த கேரக்டர் வந்துடும்.
ம். ம்.
எப்படி
அடுத்தவங்க சொல்லித்தரது
கொஞ்சம் டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணணும், கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அங்கே இருக்கும்.
இந்த மூணாம் எண் பிறந்தவர்கள். ம்.
நல்ல பெரிய பதவியில் வேலை செய்கிறேன் சார் அப்படின்னா அந்த மூணாம் எண் ஆதிக்கம் இருக்கும் இந்த கம்பெனியில்.
சூப்பர். ம்.
அப்படி நான் படிப்படியாக உயர்ந்து நான் ஒரு காலத்தில் சொந்தமாக நான் நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னாலும் இந்த மூணாம் எண் ஆதிக்கம் இருக்கும். இடம் விட்டு இடம் மாறிருக்கியா, மூணாம் எண் ஆதிக்கம் இருக்கும்.
ம்.
எப்படி
இடம் விட்டு இடம் மாறும்.
வெளிநாட்டு தொடர்பாக மூணாம் எண் ஆதிக்கம் இருக்கும். இவங்க ஃபேமிலியில் 2 கல்யாணம் இருக்கும்.
ம்.
யாராவது ஒருத்தருக்கு டூ மேரேஜஸ் இருக்கான்னா ஆமாம்பாங்க. இசை அல்லது விளையாட்டு, ஓவியம், இதில் ஒரு ஈடுபாடு உங்களுக்கு உண்டு. இந்த 3 விஷயத்தில் ஒரு ஈடுபாடு இருக்கான்னா ஆமாம்பாங்க. சிலருக்கு விளையாட்டில் ஆசை இருக்கும், சிலருக்கு மியூசிக் இருக்கும், சிலர் வந்து ஓவியத்தில் இருக்கும். இந்த மூணாம் எண் ஆதிக்கம். எப்படி என்னதான் தாய் தந்தை அவங்க முன்னோர்கள் சொத்து இருந்தாலும் நான் சுய முயற்சியில் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த மூணாம் எண் ஆதிக்கத்துக்கு உண்டு.
ம். ம்.
அப்பா கொடுத்தாரு, தாத்தா கொடுத்தாரு, நான் சுய முயற்சியில் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்க இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணி ஜெயிக்கணுங்கிறது இது இருக்கும்.
ஒரு வேலை செஞ்சால் திருப்பி 2 வாட்டியாவது செஞ்சு ஜெயிச்சிடணும் அதில்.
ஆமாம், ஒரு வாட்டி விடாமுயற்சி அங்கே இருக்கும்.
ம். ம்.
நிறைய பேர் ஒரு 60% மக்கள் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணியா அப்படின்னா ஆமாம்பாங்க. இன்னும் ஒரு குறிப்பிட்ட மக்கள் தந்தையுடைய தொழில், அப்பா என்ன செஞ்சாரோ அதுக்கே நான் முயற்சி பண்ணியானாலும் ஆமாம்பாங்க.
ம்.
எப்படி அந்த எண்ணங்கள்லாம் இங்கே என்ன செய்யும் வரும்.
ம். ம்.
கோயில் திருப்பணி செய்கிறது, என்னது கோயில் திருப்பணி செய்கிறது, தான் கற்றுக்கிட்டதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, இது வரும்.
கோயில் திருப்பணி.
பெரிய அளவில் அட்வைசராக இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மூணாம் எண் ஆதிக்கம் இருக்கும்.
ம். ம்.
Teaching, advising, finance செக்டாரில் இருக்கவங்களுக்கு இந்த மூணாம் எண் ஆதிக்கம் நிறைய இருக்குது. இந்த ஒரு குணத்துக்கு தகுந்த மாதிரி தான் கிரகங்கள் அமையும்.
ம்.
இதுதான் அதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அந்த கிரக அமைப்பு அப்படி தான் இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு அந்த பயண சிந்தனை இருக்குமானா இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன சிந்தனை இருக்கும்?
டூர் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை.
டூர் போகணும், ஒரு பயண சிந்தனை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். மூணாம் எண் ஆதிக்கம் உள்ளவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உயர் பதவியில் இருக்கவங்க நிறைய பேரை பார்க்க முடியுது.
ம்.
நான் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தேன், நான் பேங்கில் சேர்மேன், நான் சொல்ல புரியுதா? இப்படி நிறைய ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் இருந்தால் நல்ல பதவி, இல்லைன்னா அரசு பதவி, இப்படி ஒரு அந்தஸ்தெல்லாம் இந்த இதுக்கு இருக்கும். சிலர்லாம் பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சொந்தமாக நம்ம அந்த அந்த அனுபவத்தையே சொந்தமாக செய்வாங்க. அதெல்லாம் இதில் வரும்.
ம்.
இது வந்து இந்த மூணாம் நம்பர் ஆதிக்கத்துக்கு இயல்பானது, இயற்கையானது. இவங்க பாருங்கள், அவங்க இப்போ என்ன கலர் பிடிக்கும்னா எல்லோ விரும்பி போடுவாங்க.
ம்.
என்ன போடுவாங்க?
எல்லோ.
இவங்களுக்கு ஆபரண சேர்க்கை உண்டு. கையில் ஒரு செயின், கழுத்தில் ஒரு செயின், இந்த மாதிரி போடக்கூடிய அந்த அந்த ஆசைகள் இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். என்ன இருக்கும்?
அந்த ஆசை.
ஆசையில் இருக்கும். ஏதாவது ஒரு நம்ம உடல்நல குறைவுனா அவங்களே இந்த மருந்தை சாப்பிட்டுக்கலாம்னு அவங்களே கெஸ் பண்ணி சாப்பிடக்கூடியது இந்த மூணாம் எண் ஆதிக்கத்துக்கு.
ம். ம். ம்.
இதை சாப்பிட்டு சரியாக போகும், அதை சாப்பிட்டு சரியாக போகும். நீங்கள் ஒரு தடவை ஒரு மருந்து சொன்னீங்கன்னா அந்த மருந்து மைண்டில் வச்சுருப்பாங்க.
ம்.
6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு அந்த ஒரு இதை சாப்பிட்டா வயிறு வலி சரியாக போகும்னாரு, தலைவலி, அதே மாதிரி சாப்பிட்டுவிடுவாங்க. கரெக்டாக நான் சொல்கிறது.
ம்.
பிறருக்கு உதவி செய்யக்கூடியது, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியதில் இவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க.
ம்.
இது இயல்பாகவே இருக்கும். இதை எப்படி நம்ம ஜாதகத்துக்கு கொண்டு வர்றது?
ம்.
இது ஜென்ரலான குணம்.
ம்.
இதை நம்ம ஜாதகத்தோடு எப்படி லிங்க் பண்ணுறதுன்னா, இவங்க ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல ஆட்சி உச்சம் பெற்றோ அல்லது 1 5 9 இருந்துட்டாருன்னா, 1 5 7 9 7 இருந்தாலும் சரி, 1 5 7 9.
ம்.
ஏன் அப்படி சொன்னோம்னா இது பூரா லக்கணத்துக்கு தொடர்பு கொள்ளும். சரியா இல்லையா? இருந்துட்டாருன்னா இந்த ஜாதகர் வந்து கண்டிப்பாக பிரபல்யம் ஆயிடுவார்.
ம்.
4 பேருக்கு மத்தியில், ஜனங்க மத்தியில் மதிக்கக்கூடிய நபராக வாழ வச்சிடும்.
ம்.
விடவே செய்யாது. அரசியலில் இறங்கினாலும் ஜெயிச்சிருவாங்க, சினிப்பில் இறங்கினாலும் ஜெயிச்சு, எந்த துறையில் போனாலும் அதில் பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து குரு நட்சத்திரங்களில் நல்ல கிரகங்கள் உட்காந்துருக்கான்னு பார்க்கணும். 2 3 கிரகம் உட்காந்துருக்கான், அதுவும் இவருக்கு சூப்பர்.
ம்.
குரு நல்லா பலமாயிட்டாலும் சூப்பர். வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்தாலும் சூப்பர்.
ம்.
குரு நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சூப்பர்.
ம்.
இது வந்து இந்த குணங்களையும் இந்த கிரகத்தையும் வந்து நீங்கள் இணைக்கணும். இதோடு அது வரும்பொழுது தான் கரெக்டாக மேட்ச் ஆகும்.
ம். நம்ம சொல்கிற விஷயங்கள் 100க்கு 100 சரியா இருக்கும்.
ஜென்ரலாக ஒரு 60%, இதில் வரும்போது ஒரு 70லேருந்து 80% வந்து அதில் கரெக்டாக இருக்கும். ஓ பரவாயில்லையே அப்படின்னு நமக்கு ஒரு கெஸ் வரும்.
ம். நிச்சயமா.
புரியுதா?
ஆ.
அப்போ குருவுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, இந்த நட்சத்திரங்களில் லக்கணம் போய் நிற்குதா, இல்லை மெயினான கிரகங்கள் உட்காந்துருக்கா, இந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்காங்களா, வியாழக்கிழமை பிறந்திருக்காங்களா, குரு ஜாதகத்தில் நல்லா இருக்கா, இப்படி பார்த்தால் இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, குரு லக்கணத்தை பார்த்தாலே நீ மதிக்கத்தக்கவர். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் லக்கணத்தை பார்த்தால் மதிக்கத்தக்கவர். அவர் பிறந்த எண்ணும் 3ஆம் எண்ணாக என்றால் மேலும் கொஞ்சம் பலன் கூட. அவர் பிறந்த கிழமையும் வியாழன் என்றால் மறுபடியும் பலன் கூட.
ம். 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 ம்.
அப்போ எல்லாம் உன்னோடு அமையும் போது பாருங்கள்,
நிச்சயமா.
வியாழக்கிழமை, குரு நட்சத்திரம், குரு பலம், குரு லக்கணத்துக்கு தொடர்பு, பிறந்த தேதியும் வந்து குருவோடைய இது வருது அப்படின்னா எல்லாமே ஒன்றா மேட்சானா அது எப்படி இருக்கும் யோசிப்பாருங்க.
ம். ம். ம்.
அப்போ ஜாதகம் பார்க்கும்போது 4 விதத்தையும் பார்க்கணும். கிரகம் எப்படி உட்காந்துருக்கு, பரிவர்த்தனை பண்ணியிருக்கா, ஆட்சி உச்சமாக இருக்கா, பிறந்த தேதி என்ன, எந்த நட்சத்திரத்தில் நிற்கி.
ம்.
அதை கிராமத்தில் சொல்லுவாங்க, வீடு கொடுத்தவனை பாரு, சாரம் கொடுத்தவனை பாருன்னு அந்த பழைய ஜோதிடர்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
சாரம் கொடுத்தவன் எப்படி இருக்கான், சாரம் கொடுத்தவன்னா ஒரு கிரகம் எதில் போய் உட்காந்துருக்கேன்னு சாரம் கொடுத்தவன்.
ம்.
வீடு கொடுத்தவன் எப்படி இருக்கான் அப்படின்னா ஒரு கிரகம் யார் வீட்டில் உட்காந்துருக்காது. இதெல்லாம் சொல்லுவாங்க. ஐயா புரிஞ்சதா?
புரியுது, புரியுது. ம்.
இல்லை, நான் சொல்கிறது உங்களுக்கும் புரியணும்.
இல்ல, இல்ல. புரியுது, புரியுது அண்ணாச்சி. ம்.
அப்போ தான் நீங்கள் எனக்கு கேள்வி கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
இல்ல, அதத்தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்க சொல்றதெல்லாம் நெறைய பேருக்கு ஒத்து வருது. 3ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு ஒத்து வருது.
ம் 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 அந்த மூணாம் எண் ஆதிக்கம் பாருங்கள், உண்மையிலே அழகானவர்களாச்சு. குருவும் ஒரு அழகனாச்சு.
ம்.
என்னது?
சுக்கிரன் தான் அழகுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. குரு.
சுக்கிரன் ஒரு அழகு. எல்லா கிரகத்துக்கும் அழகு இருக்குன்னாச்சு. ஒவ்வொருத்தரோட அழகு டிஃபரன்ஸ் இருக்கும்.
ம்.
சனியும் கருப்பு தான் அழகு தான். கருமை நிறம் கண்ணான்னா,
ம்.
கருமை நிறம் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னா, ரைட்டா?
கண்ணா.
கண்ணுக்கு மை அழகுனா கண்மை என்னது?
கருப்பு தான்.
கருப்பு தான். நீங்கள் பாருங்கள், சனி வளர்த்தவங்களும் அழகாக இருப்பாங்க, கருப்பாக இருப்பாங்க, லட்சணமாக இருப்பாங்க.
ம். முகலட்சணம்னு சொல்லுவாங்க. ம்.
முகலட்சணம்னு சொல்கிறது புரியுதா சொல்கிறது?
புரியுது, புரியுது.
எல்லா கிரகத்துக்கும் அழகு இருக்குது.
ம்.
ஒரு ஆளுக்கு கேது நல்ல இடத்துல இருக்குன்னா அவனும் அது அழகு. ஏன்னா முடி நல்லாயிருக்கும்.
ம்.
அவருக்கு முடி சூப்பர்மாங்க, அவருக்கு முக லட்சணம்ங்க, அவனுக்கு அந்த பல்வரிசை சூப்பர்ம்பாங்க, அவனுக்கு அந்த காது மூக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உறுப்பு அழகை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ குருவும் ஒரு வகையில் அழகு. 3ஆம் தேதி பிறந்தவங்க, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி, இந்த இலக்கங்களில் பிறந்தவங்க பாருங்கள், பெரும்பாலும் பார்த்து நல்லா அழகாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
எப்படி அழகாக இருப்பாங்க, அதெல்லாம் குறையாது.
அழகு. ம்.
இவங்களுடைய வாழ்க்கை செல்வமாக தான் வாழ வைக்கும், கீழெல்லாம் விடாது.
ம்.
இவங்களுடைய இறுதி வாழ்க்கை செல்வமாக தான் வாழ வைக்கும், அந்தஸ்தாக தான் வாழ வைக்கும்.
நிச்சயமா.
ஒரு சங்கத்துக்கு பொறுப்பில் இருந்தேன், சமுதாயத்துக்கு பொறுப்பில் இருந்தேன், ஸ்கூல் பொறுப்பு, எப்படி பொறுப்பில் இருந்தேன், ஒரு நிறுவனத்துக்கு நான் தான் மேனேஜர் மாதிரி, ஏன் சொல்ல தான் ஈடுபடும்.
ஸ்கூல்ல.
ஒரு முதலாளிக்கு நெருக்கமாக இருந்தேன். எங்கள் முதலாளிக்கு நான் நெருக்கமாக இருந்தேன். நான் சொன்னால் தான் முதலாளி கேட்பார். பிஏ மாதிரி. ஒரு அரசியல்வாதிக்கு பிஏவாக இருந்தேன். எல்லாம் அந்த ஆதிக்கம் வந்து அங்கே இருக்கும். எல்லா தேதியில் பிறந்தவங்களும் இருப்பாங்க. இவங்களுக்கு இருக்கிற மவுசு வேறு.
ம். ஸ்பெஷலா இவன் மட்டும் கூப்பிட்டு கேட்கறது, செய்றதெல்லாம்.
இப்போ நான் இன்னொரு தேதியில் பிறந்தவங்களும், நான் பெரிய ஒரு அதிகாரிக்கு பிஏ, ஒரு அரசியல்வாதிக்கு பிஏ, நானும் ஒரு முதலாளிக்கு பிஏம்பாங்க. ஆனால் இவங்களுக்கு இருக்கிற அந்தஸ்து எதுக்கும் வராது.
இது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
நிச்சயமா.
அதுக்காக மற்ற ஆளுக்கு இல்லாமல் போயிடாது. இதனுடைய தன்மையே வேறு. எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி போக மாட்டாங்க.
ம்.
நம்ம வந்து ஒரு நல்ல சீக்கிரமாக உயரணும் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம குறுக்கு வழியில் போகணுங்கிறது இவங்களுக்கு வராது,
ம். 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 ம்.
வரவே செய்யாது. சாஸ்திர ஞானம் இருக்கும், ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கும். எப்படி?
ஜோதிடத்தில்.
ஆமாம், சட்டப்படி நடக்கணும், சட்டப்படி இருக்கணும். சட்டம் படிக்கணும்னு ஒரு குரூப் இருக்கும், இன்னொரு குரூப் சட்டப்படி கரெக்டாக இருக்கணும், ப்ராப்பராக இருக்கும்.
ம். எதுக்கப்புறம் நாளைக்கு ஒருத்தர் சொல்லி எதுவும் சொல்லிடக்கூடாது நம்மள. ஆ.
கரெக்டாக பாருங்கள், பயில் பண்ணுவாங்க, கரெக்டாக அக்கௌண்ட்ஸ் இது பண்ணுறது, அது எல்லாமே இந்த குரு. குருங்கிறவர் என்றைக்குமே அவர் தன் ஸ்தானத்தில் இருப்பார். பாருங்கள், ஒரு காலகட்டத்தில் பாருங்கள், இவங்க அப்படி வெஜிடேரியனுக்கு வந்துடுவாங்க.
ம்.
ஒரு காலகட்டம் இவங்க வந்து அந்த ஆச்சாரத்துக்கு அப்படி வந்துடுவாங்க. இந்த தேதியுடைய குணங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், அவங்க ஒவ்வொரு ஸ்டேஜ் போகும்போதும் அந்த தன்மை வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது வந்து குருவுடைய அந்த ஆதிக்கம், அந்த எண்கள் மூலம் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம்.
சூப்பர் அண்ணாச்சி. நம்ம முதலே சொல்லியிருக்கோம் அண்ணாச்சி. இருந்தாலும் ஒரு டவுட். சொத்து சுகம் இவங்களுக்கு எப்படி அண்ணாச்சி இருக்கு?
இவங்களுக்கு வந்து குருவுடைய ஆதிக்கம் இருக்குது பார்த்தீங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிடம், வாகனம், பொருளாதாரம், இவங்களுடைய பின் வாழ்க்கைக்கு என்ன தேவை, அதெல்லாம் இவங்களுக்கு வந்து எந்த தடையும் இல்லாமல் கிடச்சிரும்.
ம். ம்.
நல்லா பார்த்துங்க. அதே மாதிரி இவங்களுடைய திட்டமிடுதலும் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
ம். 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 ம்.
எப்படி இருக்கும்? ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
திட்டம் போடுறது.
சிலர் பாருங்கள், முதல்ல ஒரு சாதாரண பதவிக்கு போவாங்க, அதில் இருந்துக்கிட்டே படித்து எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி மேலே போய்கிட்டே இருப்பான்.
ம்.
பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா. கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் அப்படி தான் எழுதுவாங்க. கவர்மெண்ட்ல இருக்கவங்க நிறைய பேர் அப்படி எக்ஸாம் எழுதி பார்த்துருக்கேன்.
ஒரு துறையை மாற்றி இன்னொரு துறைக்கு போகிறவங்களுக்கு இது இருக்கும்.
ம்.
நான் டீச்சராக இருந்தேன், அதுக்கப்புறம் பேங்க்கு போயிட்டேன், பேங்க்கில் இருந்தேன், அப்புறம் டீச்சர் ஆகிட்டேன். ஒரு துறையை மாற்றி போகிறது இதில் இருக்கும்.
ம். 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 ம்.
இந்த ஆதிக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அவங்க ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே இருப்பாங்க சார்.
ம்.
ஒருத்தருக்கு, என் நெருங்கிய ஒரு நண்பருக்கு அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிற போது, அவர் 21ஆம் தேதி பிறந்தார். ஆனால் ஆரம்பத்துலலாம் அவர் படிப்புகள்லாம் இல்லை. ஆனால் பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு 50 வயசுக்கு மேலே அந்த ஆள் பார்த்தீங்கன்னா லா படிச்சிருக்கார்.
ம்.
ஆரம்ப காலத்தில் வந்து கல்லூரியில் பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி படித்தார், படிப்பே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் போய் என்ன செஞ்சிருக்காரு, லா படிச்சிருக்காரு. நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் MA astrology படிச்சிருக்காரு. இப்போ அக்குப்ரெஷர் அது படிச்சிருக்காரு. இப்போ தியானம், இந்த மெடிடேஷன் சம்மந்தப்பட்ட அதில் போய் படிச்சுட்டு இருக்கார். ஒரு கல்விங்கிறத ஒரு காலகட்டத்தில் கொடுக்காம கூடாது.
ம். அதே மாரி சூப்பர் அண்ணாச்சி.
தாமதமானாலும் படிக்க வச்சிடும்.
அதே மாரி இவங்க இயல்பாகவே ஒரு மனக்கவலையோடு இருக்காங்க இந்த 3ஆம் தேதி பிறந்தவர்கள். ஏதோ ஒரு கவலை
இல்லை, அது வந்து கவலைன்றது ஜென்ரலாக எல்லாத்துக்கும் இருக்கக்கூடியது.
ம்.
இவங்களுக்கு என்ன பெரும்பாலும் என்ன கவலைன்னா குழந்தைகளை பற்றிய கவலை.
குழந்தைகள், அதுதான் சொல்ல வந்தேன். குழந்தைகளை பற்றி எப்பயுமே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அது என்னென்னா இவங்க அந்த அது எதிர்பார்ப்பு அதிகப்படுத்தி ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிள்ளைங்கள் இப்படி இருக்கே, இந்த பிள்ளைகளுக்கு என்ன, அந்த இது வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடியது,
ம். ம். நான் ஒன்று சொன்னேன், அந்த பிள்ளை ஒன்று படிக்குது. நான் எம்பிபிஎஸ் படிக்க வைக்கணும்னு ஆசை வச்சேன், அந்த பிள்ளை எம்பிபிஎஸ் வேணான்ட்டான்னு அந்த குழந்தைகள் மேலே ஒரு கவலை இருக்குது.
அது இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் திருப்பணி செய்கிறவங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மூணாம் எண் ஆதிக்கம் இருக்கும்.
ம்.
அது ஆமாம்.
மூணாம் எண் ஆதிக்கம்.
வெளிநாடு போகிறவங்க, இந்த வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பாருங்கள் நிறைய மூணாம் எண் ஆதிக்கம் இருக்கும்.
ம்.
ரெண்டு வருமானம் செய்கிறவங்களுக்கு இந்த மூணாம் எண் ஆதிக்கம் இருக்கும்.
ம்.
நிறைய எனக்கு அனுபவத்தில் பேங்கு டீச்சிங் லைனில் இருக்கிறவங்க இதில் நான் அதிகமாக பார்க்க முடியும்.
ம். மூணாம் எண் பண்ணுறது. ம். ம்.
இப்போ தேதி மாதம் டைம் போட்டு தான் நம்ம ஜாதகம் கணிச்சிக்கிட்டு வரோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஏன் இந்த தேதி இப்படி வருது, ஏன் இந்த மாதம் இப்படி வருது, இவங்க மதியத்துக்குள்ளே பிறந்தவங்க, மதியத்துக்கு மேலே பிறந்தவங்களுக்குன்னு சில மைண்டில் சில இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
அதனால இதை சொல்ல முடியுது.
சூப்பர் அண்ணாச்சி. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு ஏதாவது சொல்லலாமா அண்ணாச்சி?
தெய்வங்கள் பொதுவாகவே இவங்களுக்கு குருனாலே இவங்க ஒரு ஆச்சாரமாக பெரியவங்களை மதிக்கிறக்கூடிய தன்மை, எப்படி பெரியவங்களை மதிக்கிற தன்மை, இறை வழிபாடு, அந்த விரதம், பக்தி இயல்பாகவே உங்களுக்கு வந்துடும்.
பெரியவங்க. ம்.
எந்த தெய்வத்தினாலும் வணங்கிக்கலாம்.
நிச்சயமா அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த
தர்ம சிந்தனை உள்ள இவர்களுக்கு இறைவன் கருணை எப்பவும் இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.